ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இப்போ நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, மகா கந்தசஷ்டி விரதம் வந்து ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம வந்து அந்த கேள்விக்கான பதிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து நம்ம முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும், ஒரு நாள் இருக்கக்கூடிய கந்தசஷ்டி விரதத்தை வந்து எப்படி தொடங்கணும், எப்படி முடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, பெண்களுக்கு மாதவிடாய் அன்னைக்கு வந்துருச்சுன்னா, நான் இத்தனை நாள் நான் விரதம் இருந்தேனே, எனக்கு மாதவிடாய் வந்துருச்சு, நான் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகா கந்தசஷ்டி விரதம் தொடங்குற நாள் தான் பார்க்க போகிறோம். என்னைக்கு தொடங்குதுன்னு சொல்லிட்டு இதுக்கு முந்தைய பதிவில் போட்டிருக்கோம். ஒருவேளை இந்த பதிவு வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்காக தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக திரும்பவும் சொல்கிறேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 22 புதன்கிழமை, அதாவது வந்து ஐப்பசி 5 அன்னைக்கு தொடங்கி 27/10/2025 ஐப்பசி 10 திங்கட்கிழமை தான் சூரசம்ஹாரம். அன்னைக்கு தான் கந்த சஷ்டி. அடுத்த பதிவு பார்த்தீங்கன்னா, மகா கந்தசஷ்டி விரதம் வந்து ஒரு நாள் இருக்கும் முறை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியாது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விரதத்திலே மிக கடுமையாக இருக்கக்கூடிய விரதம் தான் இந்த மகா கந்தசஷ்டி விரதம். அநேகமானோர் 6 நாட்கள் இருக்கிறார்கள். முதலில் இந்த விரதம் 7 நாட்கள் இருக்கக்கூடிய விரதம். ஆனால் முழுமையாக மகா கந்தசஷ்டி விரதம் இருப்பது என்பது 7 நாட்கள். கந்தசஷ்டி விரதம் ஆரம்பித்து வள்ளி தேவசேனா திருமணம் முடிந்த பின்பு, அதாவது சூரசம்ஹாரம் நடந்த பிறகு அதுக்கு அடுத்த நாள் தான் திருக்கல்யாணம் நடக்கும். அந்த திருக்கல்யாணம் நடந்து முடிந்த பின்பு தான் விரதத்தை முடிப்பது என்பது தான் மகா கந்தசஷ்டி விரதத்தின் முழுமையான விரதம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, எனக்கு ரொம்ப கடன் பிரச்சனை இருக்குங்க, தாங்க முடியல, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு இதனால் வெளியே தலகாட்ட கூட முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, வியாபாரத்தில் நஷ்டமாக இருக்குது, தொழிலில் முன்னேற்றமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, எனக்கு குழந்தை பேர் இல்லை என்பவர்கள் வந்து இந்த விரதத்தை, அதாவது வந்து மகா கந்தசஷ்டி விரதத்தை முழுமையாக முழு மனதோடு மிக சரியான முறையில் விரதத்தை மேற்கொண்டீங்கன்னா, சூரன் அழிந்து எப்படி தேவர்கள் விடுதலை பெற்றார்களோ அதுபோல நம்மளுடைய துன்பங்கள் அழிந்து நம்மளுடைய வாழ்வில் ஒரு மலர்ச்சியை நம்மளுடைய செந்தில் ஆண்டவர் நமக்கு அருளுவார், நிச்சயமாக அருளுவார். சஷ்டின்னு சொன்னாலே நம்ம வந்து சூரசம்ஹாரம் நடக்கிற அந்த 6வது நாளை தான் நம்ம சஷ்டின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கு வந்து ஒரு சிலபவர்கள் வந்து பட்னி விரதம் இருப்பார்கள். அதுக்கப்புறம் வந்து தண்ணி மட்டுமே குடித்து கொண்டு விரதம் இருப்பார்கள். ஒரு சில பேர்களும் தண்ணியே குடிக்காமையும் விரதம் இருப்பார்கள். நம்ம இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சூரசம்ஹாரம் அன்னைக்கு வந்து காலையிலேயே எழும்பி நல்லா குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்துட்டு பூஜை பண்ணலாம். அதாவது வந்து பட்னி விரதம் இருப்பவர்கள் வந்து நிச்சயமாக கையில் வந்து காப்பு கட்டுங்கள். காப்பு எப்படி கட்டணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து வெள்ளை கலர் நூல் இருக்கும்ல, வெள்ளை கலர் நூலில் சந்தனம் அல்லது மஞ்சளை பூசிட்டு அந்த விரலி மஞ்சளை நூலில் கெட்டிடுங்க. கெட்டி வச்சுட்டு நம்மளோட பூஜை அறையில் வைத்து நம்ம கையில் காப்பு கட்டி கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் பக்கத்தில் முருகன் கோவில் இருக்குன்னு சொன்னீங்கன்னா கோயிலில் போய் காப்பு கட்டி கொள்ளலாம். எல்லாரும் காப்பு கட்டணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இந்த பட்டினி விரதம் இருப்பவர்கள் மட்டுமே காப்பு கட்டினா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து மௌன விரதம் இருப்பாங்க சூரசம்ஹாரம் அன்னைக்கு. மௌன விரதம் எப்படி இருக்குன்னா, நம்ம காலையில எழும்பி தூங்கி எந்திரிக்கும் போதே நம்ம யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. குளிச்சுட்டு நம்மளுடைய வழிபாடு முருகன் பெருமானை வழிபடுறதுக்கு உண்டான வேலையை வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரதம் வந்து உங்களால் முடிந்தால், உங்கள் உடம்பிற்கு நம்ம இப்படி விரதம் இருந்தால் ஒத்துக்கொள்ளும் என்றால் நீங்கள் விரதம் இருங்கள். விரதம் கண்டிப்பாக முருகப்பெருமான் இருக்கணும்னு சொல்லி சொல்லவே கிடையாது. நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு நல்ல முழு மனதோடு முருகப்பெருமானை நீங்கள் அன்னைக்கு கந்தசஷ்டி அன்னைக்கு வழிபட்டாலே முருகப்பெருமானுக்கு போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா மகா கந்தசஷ்டி அன்று முருகப்பெருமானை வழிபடும் முறை தான் பார்க்க போகிறோம். முடிஞ்சவங்க வந்து பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருந்தால் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். கோவிலுக்கு போகும்போது வந்து எலுமிச்சை பழ மாலை வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி மலர், அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி பூ, சிகப்பு நிற பூக்கள் எது வேணாலும் நீங்கள் முருகப்பெருமானுக்கு வந்து அன்னைக்கு வந்து கோயிலுக்கு வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பூஜை அறையிலையும் சிகப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்து முருகப்பெருமானை வழிபடுவது வந்து ரொம்பவே சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 தீபம் ஏற்றி, அதாவது சட்கோணம் அமைத்து அதில் வந்து 6 தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடுங்கள். அது வந்து ரொம்பவே சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் என்ன வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா 2 பழம் வைத்தாலே போதுமானது. அதுக்கப்புறம் வந்து கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன பாராயணங்கள் தெரியுமோ முருகப்பெருமானை பற்றி நீங்கள் அன்னைக்கு முழுமையாக முருகப்பெருமானுக்கு பாராயணம் பண்ணிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கந்தசஷ்டி கவசம் படியுங்கள். ஏன்னா வந்து மகா கந்தசஷ்டி என்று கந்தசஷ்டி படிப்பது வந்து ரொம்பவே வந்து விசேஷமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்த மந்திரங்கள், ஓம் சரவணபவ, யாமிருக்க பயமேன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அந்த கோஷங்கள் சொல்லிட்டு நம்ம வந்து முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு இந்த கந்தசஷ்டி அன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகா கந்தசஷ்டி அன்று ஒரு நாள் பட்னி விரதம் இருந்திருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து விரதத்தை வந்து எப்படி முடிக்கணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். கந்தசஷ்டி அன்று மாலை சூரசம்ஹாரம் நடைபெறும். சூரசம்ஹாரம் நடைபெற்று முடிந்த பின்பு சூரன் தலை விழுந்த உடனே கண்டிப்பாக குளிக்கணும். அதாவது வந்து திருச்செந்தூரில் போய் நேரலையில் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக கடற்கரையில் கண்டிப்பாக குளியுங்கள். அதுக்கப்புறம் எனக்கு கோயிலுக்கு போக முடியலையேன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து நீங்கள் வந்து வீட்டிலையே நீங்கள் வந்து குளிச்சிக்கலாம். இப்போ வந்து எல்லா டிவிலையுமே நேரலை போடுறாங்க. நீங்கள் வந்து அதை பார்த்தாலுமே முருகப்பெருமானுடைய திருச்செந்தூரில் போய் சூரசம்ஹாரம் பார்த்ததுக்கு சமம் தான். அதனால் வந்து வீட்டில் இருந்து பார்க்குறவங்களா இருந்தாலுமே நீங்கள் வந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு பூஜை அறைக்கு சென்று நம்ம காலையில் ஏற்கனவே சட்கோணம் அமைத்து 6 விளக்கு வந்து வழிபாடு செஞ்சுருப்போம் முருகப்பெருமானுக்கு ஏற்றி. மறுபடியும் வந்து அதில் வந்து 6 விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானுக்கு கண்டிப்பாக கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக வைக்கணும். சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், தயிர் சாதம் கண்டிப்பாக வையுங்கள். வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு பூஜை முடித்து விட்டு நம்ம வந்து ஒரு நாள் அந்த பட்னி விரதம் அன்னைக்கு மட்டும் இருக்கிறவங்க வந்து அந்த தயிர் சாதத்தை சாப்பிட்டு விட்டு விரதத்தை முடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து மாதவிடாய் வந்துருச்சுன்னா நான் இத்தனை நாள் விரதம் இருந்தேனேன்னு சொல்லிட்டு யாருமே வருத்தப்படாதீங்க. நீங்கள் வந்து நிச்சயமாக விரதத்தை தொடரலாம். ஆனால் பூஜை அறையில் வந்து சென்று நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டாம். உங்கள் வீட்டில் அம்மா, கணவரோ மாமியாரோ யார் இருந்தாலும் அவங்கள விளக்கேற்ற வையுங்கள். நீங்கள் வந்து பூஜை அறையில் சென்று விளக்கேற்ற வேண்டாம். நீங்கள் வந்து உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் வந்து தொடரலாம். அதாவது வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து இருக்கலாம், தப்பு கிடையாது. உங்களுடைய உடலுக்கு ஒத்துழைப்பு தரும் என்றால் நீங்கள் வந்து கண்டிப்பாக விரதம் இருக்கலாம். அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் விரதம் இருக்காதீங்க. உங்கள் உடம்புக்கு ஒத்துழைப்பு தந்தால் நீங்கள் வந்து நிச்சயமாக விரதம் இருங்கள். அப்படி எனக்கு இருக்க முடியவில்லை என்றால் நீங்கள் வந்து அன்னைக்கு முழுக்க முருகப்பெருமானை முழு மனதோடு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் விரதம் இருந்தாலே அதுவே போதுமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த பதிவு வந்து எல்லா மக்களுக்கும் புரிகிற மாதிரி தான் போட்டிருக்கேன். அதனால் எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி தாங்க மகா கந்தசஷ்டி விரதம் வந்து ஒரு நாள் விரதம் இருக்கும் முறை. இதுக்கு முன்னக்கூட்டி வந்து 7 நாள் விரதம் இருக்கும் முறை போட்டிருக்கேன். பார்க்காதவங்க வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து 7 நாள் விரதம் இருக்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்டிருக்க பதிவை பாருங்கள். பார்த்து அதன்படி இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your watch. இனி இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.